என் நெஞ்சில் குடியிருக்கும்.
அண்ணா கண்டிப்பாக visil சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
கண்டிப்பாக எங்கள் வீட்டில் எல்லாரும் தளபதிக்கு தாங்க ஓட்டு போடுவோம்.
ஓகேண்ணா, visil சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அம்மா visil சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
கண்டிப்பாக தளபதிக்கு தாங்க எங்கள் ஓட்டு.
ஓகே சரி வரேங்கம்மா.
சரிங்க.
சொல்லு நண்பா.
இங்கே எல்லார் வீட்டுக்கும் நோட்டீஸ் கொடுத்தாச்சு. இந்த ஏரியாவில் நம்ம அண்ணனுக்கு தான் ஃபுல் சப்போர்ட்.
நண்பா, அதைத்தான் அண்ணன் 22 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம்,
ஆல் ஏரியாலையும் அண்ணன் தான் கில்லி. சரி, நம்ம ஆளுகளை வந்துட்டாங்க, அப்படியே நீ குமரன் கார்டு வந்துரு.
இதோ வந்துட்டே இருக்கேன்.
சரி நீ வா.
நான் visil சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கண்ணா.
கண்டிப்பா போறேன்.
ஆ சரிங்கண்ணா.
நான் visil சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கண்ணா.
நீங்க சொல்ல வேண்டியதே இல்லை, எங்க வீட்டு ஓட்டெல்லாம் தளபதிக்கு தான்.
ஓகேங்கண்ணா, வரேங்கண்ணா.
எப்பவும் விசிலுக்கு தான்.
அம்மா visil சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா.
5 நாள் வேலைக்கு வந்திருக்கேன். இந்தா காசை கொண்டு போய் ஒழுங்கா வீட்டில் கொடு. நேராக ஒயின்சா பக்கம் போயிடாத.
ஐயா வணக்கங்க. எல்லாரும் visil சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
நம்ம வெற்றி சின்னம் visil.
சரி வரேங்க.
சரி வரேங்கண்ணா.
பாட்டி visil சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
அவனுக்கு கிடக்குறானுங்க போடி பசங்க. பொம்பளைங்களுக்கு மாதம் 1000 ரூபா தானே கொடுத்தாங்க. நம்மால் ஆட்சிக்கு வந்தா 2000 ரூபா கொடுப்பாங்க. பொம்பளைங்களுக்கு தான் பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டாங்க. இனிமேல் ஆம்பளைக்கு ஃப்ரீ தான். யோ பெருசே, இனிமேல் ஒயின் ஷாப்புக்கு ஓசிலே போயிட்டு ஓசிலே வந்துடுவேன்.
இதுதான் காலங்காலமாக மக்கள் பண்ணுற பெரிய தப்பே. இந்த மாதிரி மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்ட அரசியல்வாதிக்கு தான் election டைமில் கரெக்டாக காய் நகர்த்துறாங்க.
இந்த மீனை பிடிக்க தூண்டில புழு போடுற மாதிரி தான் இந்த இலவச அறிவிப்பு எல்லாமே. அந்த புழுவுக்கு ஆசைப்பட்ட மீனோட நிலமை மாதிரி தான் அடுத்த 5 வருஷம் மக்கள் நாம் மாட்டிட்டு முழிக்கணும்.
அப்போலாம் 100 ரூபா எடுத்துட்டு போனோம்னா கட்டப்பை நிறைய சந்தை செலவு பண்ணிட்டு வந்துருவோம். இப்போ 100 ரூபா எடுத்துட்டு போனோம்னா 2 கிலோ வெங்காயம் கூட வாங்க முடியறது இல்ல.
இலவசம்னு எப்போ ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து விலைவாசி எல்லாம் தாறு மாறா ஏற்றி விட்டாங்க.
பஸ்ஸில் ஃப்ரீயாக போய்க்கலாம், ஆனால் அதுக்குண்டான காசை நம்ம வீட்டு கரண்ட் பில்லுலேயோ வேற ஏதாவதுலையோ 3 மடங்கா வட்டி முதலமாக வசூல் பண்ணிடுவாங்க.
அதுக்கு பேசாம பஸ்ஸுக்கு 10 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டே போயிடலாம்.
மக்களோட வாழ்க்கை தரத்தை யார் உயர்த்துறாங்களோ அவங்களுக்கு பார்த்து ஓட்ட போடுங்க ஐயா.
சரிப்பா, நீ சொல்ற ஆளுக்கே ஓட்டு போடுறன்னு வையு. நேத்து அரசியலுக்கு வந்தாரு, அரசியல் அவருக்கு என்ன அனுபவம் இருக்க போகுது?
ஐயா, கொள்ளையடிக்கவும் election டைம்ல மக்கள்கிட்ட பொய் சொல்லி ஓட்டை வாங்கவும் தான் அனுபவம் வேணும். மக்களுக்கு நல்லது செய்ய அனுபவம் எதுக்கு? நல்ல எண்ணம் இருந்தாவே போதும்.
இந்தாங்கம்மா, visil சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா.
ஐயா, உங்களுக்கு எனக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும்? ஓட்டு போட தெரியும், கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறாங்கன்னு திட்ட தெரியும், election டைமில் கொடுத்த வாக்கை காப்பாற்றலின்னு புலம்போதான் தெரியும் நமக்கு. ஆனால் அவருக்கு இந்த 30 வருஷ சினிமா வாழ்க்கையில் எத்தனை வகையான மக்களை பார்த்துருப்பாரு. கூலி வேலை செய்கிற ஆள்ல இருந்து பெரிய பெரிய தொழிலதிபர் வரைக்கும் எத்தனை பேர்த்து கூட பழகியிருப்பார். அதில் எத்தனை அதிகாரிங்க, படித்தவன் படிக்காதவன், பதவியில் இருந்தவன் இல்லாதவன், அது போக எத்தனை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அவருக்கே அரசியல் தெரியலனா இந்த உலகத்தில் வேற யாருக்கு அரசியல் தெரிய போகுது?
சரிம்மா, அவருக்கு நல்ல அரசியல் தெரியும்னே வை.
எல்லா அரசியல்வாதி மாதிரி தான் அவரும் இருப்பார்.
அவர் மட்டும் வந்து என்ன நல்லா செய்ய போறாரு?
இந்த கேள்விக்கு நான் பதிலாக சொல்றதை விட
ஆதாரத்தோட உங்களுக்கு காட்டுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். இங்க பாருங்க. அவர் முதன் முதலா நடிச்ச படத்துல வாங்கின சம்பளத்துல இருந்து இப்ப வரைக்கும் செஞ்ச உதவிகள் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதும் பேப்பர்ல வந்ததும். இன்னும் தெரியாத உதவிகள் எவ்வளோ இருக்கு. அது போக எத்தனையோ போராட்டங்கள், உண்ணாவிரதம்னு மக்களுக்காக நின்று குரல் கொடுத்திருக்காரு.
இதெல்லாம் அவர் ஓடி ஆடி பாடி ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்திலேருந்து செஞ்சிருக்காரு. அவர் சம்பாரிச்ச பணத்திலேருந்தே இவ்வளவு நல்லது செஞ்சவர் நாளைக்கு அதிகாரத்துக்கு வந்தா
கண்டிப்பா மக்களுக்கு நல்லது செய்வாருமா.
அது வேணா சரிதானப்பா.
இந்த காலத்தில் அவன் அவன் சொத்து சேர்க்கல குறியா இருக்கிறானுவ.
நல்லதை செய்ய ஒரு மனசு வேணும்ப்பா.
ஐயா, கேப்டன் விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம்
அவர் அதை பண்ணாரு இதை பண்ணாரு, அவர்னாலதான் நாங்க இந்த நிலைமைக்கு வந்தோம்னு ஆளாளுக்கு சொல்லி கேட்டப்போ அழுகுதாமா வந்துச்சு.
அந்த மனுஷனத்தை இழந்துட்டோம், இவரையாவது விட்டுறாதீங்கய்யா.
அவரு மக்களை நம்பித்தாம அரசியலுக்கே வந்திருக்காரு.
மக்கள் ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க.
அவரை நம்ம கைவிட்டுட்டோம்னா நஷ்டம் நமக்குதாம்மா.
வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றியோடவே இருப்பேன்.
நல்லது செய்யணும்னு வந்தவரை விட்டுட்டோமேன்னு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லம்மா.
இத்தனை காலமா இந்த கட்சி அந்த கட்சின்னு மாறி மாறி ஓட்டு போட்டது போதும்.
அவருக்கு இருக்கிற பணபலத்துக்கு எங்க வேணாலும் ஜாலியா சுத்திட்டு வாழ்க்கைய கழிக்கலாம்.
நம்மளை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு வராரு, அதுதான் உண்மை.
அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துதான் பார்ப்போமே, என்ன ஆயிரப்போகுது?
நான் சொல்றதையெல்லாம் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓட்டு போடுங்கம்மா.
வாங்கப்பா போலாம்.
ம்.
எப்ப தம்பி, ஒரு நிமிஷம்ப்பா.
ஏ பொண்ணு,
எனக்கு துண்டும் கொஞ்சம் நோட்டீஸும் கிடைக்குமா?
இந்த தடவை என் ஓட்டு visil சின்னத்துக்கு தான்.
போடுங்கடா ஓட்டு, visil சின்னத்தை பார்த்து.
தளபதிக்கு எங்க ஓட்டு,
எங்க அண்ணா போல யாரு காட்டு.
ஹே!
நான் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிற விவசாயிகளை நினைச்சா கொஞ்சம் வலிக்குதுங்க.
உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன். மக்கள் மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு நல்லாட்சி என்னால கொடுக்க முடியும், செஞ்சு காட்டுறேன்.
இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க.
இன்றைய போராட்டம் நாளைய வெற்றி.
தளபதிக்கு எங்க ஓட்டு.
எங்க அண்ணன் போல யாரு காட்டு.
tamil மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் ஒரு நல்லது நடக்குதுன்னா கண்டிப்பா நான் களத்துல இறங்கி அவங்களுக்காக பாடுபடுவேன்.
நமது சின்னம் மறந்துடாதீங்க மக்களே.
visil சின்னம்.
மக்களே, ஓட்டு போடுற மிஷின் முன்னாடி நிற்கிற அந்த ஒரு நிமிஷம் உங்களுடையது. அந்த நேரத்தில் அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், பணத்தை வேற வாங்கிட்டோமே, அப்படி எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். election டைமில் மட்டுமே நல்லது செய்கிறவங்களை விட எல்லா காலத்திலும் யார் மக்களுக்கு உண்மையாக நல்லது செய்வாங்கன்னு நம்புறீங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய சின்னத்தை சரியாக பார்த்து ஓட்டு போடுங்க. வெற்றி நமக்கு.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.